ஃப்ரெண்ட்ஸ், துருப்பிடித்தலுக்கு வளி அவசியமா இல்லையா என்றதை காட்டுறதுக்குரிய ஒரு பரிசோதனை அமைப்பு இங்கு காணப்படுகிறது. இதில் முதலாவது பரிசோதனை குழாயில் கொதித்தாரிய நீரில் இரண்டு இருமாணிகள் இடப்பட்டு மேலே எண்ணெய் படலம் இடப்பட்டு இருக்குது. இது கொதித்தாரிய நீர் நாங்கள் பயன்படுத்துறதுக்கு காரணம், நீர் கொதிக்கப்படும் விடப்படும் பொழுது இதற்குள்ளே இருக்கிற வளி எல்லாமே வளி குமிழிகளாக வெளியேற்றப்பட்டு விடும். ஆகவே இதுக்குள்ளே வளி இல்லை, வளி காணப்படாது. அதோடு இந்த எண்ணெய் படலம் பண்ணுறதுக்கு காரணம் வந்து மேலே இருக்கிற வளி இதோட தொடுகையில் இருக்கக்கூடாது. ஏன்னா தொடுகையில் இருக்கும்போது கரைஞ்சி திரும்பியும் இது துருப்பிடித்தலுக்கு ஏதுவான வளி இங்கே கிடைச்சிரும். ஆகவே துருப்பிடித்தலுக்கு ஏதுவாக வளி காணப்படுதா இல்லையா என்று பார்க்கிறதுக்கு முதலாவது நாங்கள் வளி இல்லாத ஒரு சூழலை உருவாக்கி அதில் இரண்டு இரும்பாணிகளை நாங்கள் இட்டிருக்கிறோம். ரெண்டாவது, சாதாரண குளிர் நீரில் இரண்டு இருமாணிகள் இடப்பட்டு இதில் மேலே எண்ணெய் படலம் இடப்பட்டிருக்குது. இந்த இருமாணிகளில் துரு உருவாகி இருக்குது. காரணம், இந்த குளிர் நீரில் வந்து வளி காணப்படுகின்றது. ஆகவே வளியானது துருப்பிடித்தலுக்கு அவசியம் என்ற முடிவுக்கு வரலாம். அதே நேரம் இந்த ஆணியை பார்த்தீங்கன்னா இருந்தால் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது கொதித்தாரிய நீரில் போட்ட ஆணிகள் துரு இல்லாமலும் சாதாரண குளிர் நீரில் போடப்பட்ட ஆணிகள் துருப்பிடித்தும் காணப்படுவதை நீங்கள் அவதானிக்கலாம். ஆகவே வளி இல்லாத ஒரு சந்தர்ப்பத்தில் துருப்பிடித்தல் நடைபெறாது. ஆகவே வளி என்பது துருப்பிடித்தலுக்கு அவசியமான ஒரு காரணியாக கருதப்படுகிறது. மேலும் இவ்வாறு நிலைமையும் இங்கே நாங்கள் செஞ்சு வச்சிருக்கிறோம். சாதாரணமான வளி தொடுகையுடைய ஒரு குளிர் நீரில் இரண்டு ஆணிகள் இடப்பட்டு இருக்குது. இங்கே இந்த நீரில் இருக்கிற வளியும் இதற்கு பயன்படுத்தப்படும். அதே நேரம் மேலே இருக்க வளியும் தொடுகையில் ஈடுபடுறதுனால ஒப்பீட்டளவில் இந்த எண்ணெய் படலமிட்டு குளிர் நீரில் இடப்பட்ட ஆணியை விட சாதாரணமாக எண்ணெய் படலம் இடாமல் குளிர் நீரில் இடப்பட்ட ஆணிகள் அதிகளவு துருப்பிடித்திருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். ஆகவே இதன் அடிப்படையில், இந்த பரிசோதனையின் அடிப்படையில் எங்களால் ஒரு முடிவுக்கு வர முடியும். துருப்பிடித்தலுக்கு வந்து வளி மிகவும் அவசியமான ஒரு காரணி. வளித்தொடுகை இல்லாத சந்தர்ப்பத்தில் துருப்பிடித்தல் என்ற ரசாயன மாற்றம் நடைபெறாது என்ற முடிவுக்கு நாங்கள் வரலாம்.